Hi hi friends, welcome to Yanithraa's Little World. இன்னைக்கு நாங்கள் வெளியே வந்துருக்கோம். இங்கே நல்ல கலரில் ஜாலியாக இருக்குது. நல்லா பார்க்கறதுக்கு இருக்குது. கூலிங்காக காற்று அடிக்குது. மழையெல்லாம் கூட பெய்யுது பாருங்க. நல்லா மழை பெய்யுது. இந்த தண்ணி நல்லா ஜாலியாக இருக்குது, குளு குளுன்னு. பரிசு இங்கே பரிசெல்லாம் இருக்குது. இப்போதான் யாரும் போகிறது இல்லை. கண்டிப்பாக கொரோனா முடிஞ்சு போவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே நிறைய நாய்க்குட்டிங்க இருக்கு ஆலமரத்தில். நான் உங்களுக்கு போகும்போது காமிக்கிறேன். அங்கே மாடெல்லாம் தண்ணி குடிக்குது பாருங்க, அழகா இருக்குது. அங்கே வாங்க, நாய்க்குட்டியில ஜாலி ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருக்குது பாத்தீங்களா? அழகா இருக்குது. ஓடி பிடிச்சிட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருக்குது. அங்க நிறைய கொக்கு தெரியுது பாருங்க. உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியல. ம் அங்க நிறைய மழை பெய்யுற மாதிரி இருக்குது பாருங்க. அதுக்கு இந்த பக்கம் திரும்பி அங்க சைடு பாருங்க, சூரியன் எவ்வளவு பிரகாசமா இருக்குன்னு. மழை வேற தூறுது, ரொம்ப ஜாலியா இருக்கு. மழை தூ தூரிட்டு ரொம்ப ஜாலியா இருக்குங்க. மழை எல்லாம் தூறுது பாருங்க.
அலையெல்லாம் தூருது. இங்க நிறைய காற்று அடிக்கிறதுனால அலமா அடிச்சிட்டு வருது. ஜாலியாக இருக்கு பாருங்க. இங்க இங்க எந்த மீனும் இல்லை. இருந்தா கூட உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அடுத்த தடவை இங்கே ஏதாவது மீன் வந்துச்சுன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். அதே அம்மா கூட அங்கே பார்த்துருக்கீங்க எப்படி ஓடி. புஜு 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 புஜு. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வாடா. புஜு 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 புஜு. ஏம்மா நீ நாய அடியில ஒரு பழக்கடை இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய பழம் பார்த்துருக்கீங்களா நீங்க? இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய வாழைப்பழம்லாம் இருக்குது, எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க.
இது வந்து நேந்திரம் பழங்க, அது பூம்பழம், அது வெள்ளை செவ்வாழை, இது பச்சை வாழை, இது செவ்வாழை, அது பச்சை நாடன் பழம்.
இது பச்சை நாளை பழம் இவங்க சொன்னாங்கல்ல, இது
ம், பச்சை நாடன் பழம். ஆ, செவ்வாழை, செவ்வாழை.
செவ்வாழை.
ம், அந்த செவ்வாழை பழம்.
ஏமா
பூம்பழம்.
இது பூ பழமா அவங்க சொன்னாங்கல்ல.
ம் ம், வெள்ளை செவ்வாழை.
இது வெள்ளை செவ்வாழை.
ம்.
இந்த பழ கடையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். பழக்கடையில் இருக்கிறவங்க டெய்லி ரெகுலராக கடை வச்சிருப்பீங்களா?
ஆமாம், டெய்லியும் கடை வச்சுருப்போம் நாங்கள். டெய்லி எப்போ கடை இருந்துட்டுருக்கு. எட்டு மணி வரையிலும் க கொடுப்போம். வந்து கேட்டால் வீட்டில் வச்சுருக்குறோம்.
பல வருஷமா வச்சிருக்கீங்களா?
ஆமாம், வச்சுருப்போம். காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் வச்சுருப்போம் சாயங்காலம்.
மைக் மைக் இந்த கடை ஈரோட்டு மாவட்டத்தில் கோபி இருக்க இடத்துல இருக்கு. கலிங்கம் ஊர்ல இருக்கு. இந்த பழம் ரொம்ப டேஸ்டாகவும் விலை குறைவாகவும் இருக்குது. இந்த வாழைப்பழ கடை மாதிரி உங்கள் ஊ உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே நிறையா கடை இருக்கும். வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப சத்தாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.